PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் மிக அருமையாக திரைப்படங்களில் மோதி திரையரங்கில் மிகப்பெரிய வெற்றி திரைப்படங்களை இருவருமே கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு நடிகராக இருக்கும் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைப்படம் வெளியிடுகிறது. அந்த திரைப்படங்களோட நமது சண்முக பாண்டியன் திரைப்படமும் வெளியிடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூலி லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட திரைப்படமாக அனிருத் இசையில் இந்த திரைப்படம் 2023லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம், ஆக்ஷன், ஒரு அதிரடி த்ரில்லிங்கான மிக அருமையான ஒரு திரைப்படம். நிறைய பேர் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. நாகார்ஜுனா மற்றும் உபேந்திரா, சத்யராஜ் அவர்கள் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு கம்பேக் வில்லனாக, அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் திரைப்படங்களை குறிப்பாக நடிக்க மாட்டேன்னு நிறைய சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த கூலி திரைப்படத்தில் நடிக்கிறாரு. இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வருவதாக மிகப்பெரிய ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. தீபாவளி தினத்தன்று திரையரங்கு அதிர 340 கோடி பட்ஜெட்டில் மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்தில் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடனமும் சரி, ஒரு பாடலும் அவரோட பர்த்டே சைட்டில் வெளியிட்டிருக்கிறாங்க. மிக அருமையாக இருந்துச்சுங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாமனிதன், மிக சிறந்த ஒரு நடிகன். இப்போ இத்தனை ஆண்டுகளும் பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறைகளுடன் போட்டி போட்டு திரைப்படங்களை வெளியிட்டு மிக அருமையாக வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்துருக்கிறாரு. அந்த மாதிரி இப்பவும் நிற்கிறாரு பாருங்க அந்த இடத்துல, அந்த பாயிண்ட்ல. அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே. மிக அருமையான கூலி கதாபாத்திரம் கொண்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு விருந்தாக எதிர்பார்த்திருக்கும். மற்ற திரைப்படங்களோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் அந்த மொட்டை கெட்டப்பிலே மிக அருமையாக நடிக்கிறாரு. அப்போ பாருங்க, மிஸ்டர் பாரத் இந்த மாதிரி நிறைய திரைப்படங்களில் வில்லனாக நம்ம சத்யராஜ் நடிச்சிருக்கிறாரு. மிக அருமையாக இந்த கூலி திரைப்படத்தில் தன்னோட வில்லத்தனத்தை ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்ன நடித்தது மாதிரியே கம்பை கொடுத்து இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாரு. உபேந்திரர் ஒரு கன்னடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாரு. இவரும் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாரு. மிக அருமையாகவும் இந்த திரைப்படத்தில் இவரும் மிக ஆக்ஷன் ஹீரோவாக இந்த திரைப்படத்தில் நடிச்சார். நாகார்ஜுனாவை சொல்லவே வேண்டாம். இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு ஹீரோ இல்லை, அவர் ஒரு தெலுங்கானா மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ. பொதுவாக ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் நிறைய செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமது கமலஹாசன் அவர்கள் மக ஸ்ருதிஹாசன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. லோகேஷ் கனகராஜ் அவர் கதையில் மிக அருமையாக கூலி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. திரையரங்கில் உலக லெவலில் இந்த திரைப்படங்கள் வெளியிடுவாங்க. அந்த திரைப்படம் பெரிய பட்ஜெட் திரைப்படம் வரும்போது பொதுவாக எந்த திரைப்படமும் திரைக்கு வராது. அந்த திரைக்கு வராதுங்கிறத விட மிகப்பெரிய ஒரு அதுக்கேற்ற ஈக்குவலான ஆளுங்களோட திரைப்படத்தை தான் வெளியிடுவாங்க. பொதுவாக சன் பிக்சர் மற்றும் ரெட் ஜெயண்ட் வந்தாலே அந்த பாதி திரைப்படத்தை பேன் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட கூலி திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு பட்ஜெட்டில் இந்த திரைப்படம் வெளிவருகிறது. இந்த திரைப்படம் குறிப்பாக 1000 கோடி பட்ஜெட்டை தாண்டி மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும்னு சினிமா வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு சாதனையாக இந்த திரைப்படம் அமையும். கமலுக்கு எப்படி விக்ரம் திரைப்படம் அமைந்ததோ அதுபோல் இந்த கூலி திரைப்படமும் மிக பிரம்மாண்டமாக கதைகளத்தில் சூப்பர் ஸ்டார் நடிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த திரைப்படம் நடித்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த திரைப்படத்தோட வெளியில் டேட்டும் அறிவிச்சிட்டாங்க. இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் நடத்துறதுக்கு அடுத்த மாதம் மிக அருமையாக ஒரு பெரிய பட்ஜெட்டில் இதையும் பண்ணாங்க. படத்தோட பட்ஜெட் எல்லாம் முடிஞ்சு சூப்பர் ஸ்டார் உடல்நிலை முடியாட்டாலும் இந்த திரைப்படத்தை நடித்து இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சதே மிகப்பெரிய விஷயம். அதில் ஒரு பாடலும் வெளியே விட்டுருக்கிறாங்க. அதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக அமைஞ்சது. இந்த திரைப்படம் என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்றிலே இந்த திரைப்படம் ஒரு வெள்ளி விழா காணும் மிக அருமையான ஒரு திரைப்படம் கூலி. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் லோகேஷ் கனகராஜ் அவர் திரைப்படங்களை அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் பட்ஜெட்டில் மிக பிரம்மாண்டமாக எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனராக தான் லோகேஷ் கனகராஜ். அனிருத் அவர்களை சொல்லவே வேண்டாம். பொதுவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் திரைப்படங்களாக இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜ் இயக்கிற திரைப்படங்களில் அவர் தான் இசை அமைக்கிறார். என்னன்னு தெரியல, ரெண்டு பேருக்கும் காம்போ ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அதனால் இந்த திரைப்படத்திற்கும் அவர் தான் இசை அமைச்சிருக்கிறாரு. வெறித்தனமான இப்போ இருக்க தலைமுறைகளுக்கு, இளைய தலைமுறைகளுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் ஆக்ஷன் த்ரில்லிங்கான ஒரு திரைப்படங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் ஆக்ஷனாக இருக்கும். மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் என்பதனால் இந்த திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்த்து இருக்கிறது. அந்த ஆகஸ்ட் மாதம் எந்த திரைப்படமும் வெளிவிடலைன்னு சொன்னாங்க. இவரோட திரைப்படங்களுக்கு இணையாக எந்த திரைப்படமும் அமையாது. இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படம் ஆகஸ்ட் தீபாவளி தினத்தன்று திரைக்கு வருது. ரசிகர் பட்டாளங்கள் ஒரு கொண்டாட காத்திருக்கிறது. இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களில் மோதி இருக்கிறாரு. இப்போ நமது வருத்தப்படா வாலிப சங்கம் மற்றும் விஜய் சேதுபதியை வச்சு பல திரைப்படங்களை இயக்கிய பொன்ராம் இயக்கத்தில் கொம்பு சீவி என்ற ஒரு கலக்கலான ஒரு காமெடி திரைப்படத்தை தான் மதுரை மற்றும் தேனி கம்பங்களை வச்சு எடுத்திருக்கிறாரு. இது பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீரசாரமாகத்தான் இருக்கும். பாரதிராஜா அவர்கள் திரைப்படங்களை போல செம்மண் சேர்ந்த ஏரியா தான். அந்த ஏரியாவை ஒரு அணைக்கட்டுகளை சம்பந்தமாக வச்சு எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் சரத்குமார் மற்றும் சண்முக பாண்டியன் விஜயகாந்த், தார்மிகா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படமும் மிக பிரம்மாண்டமாக இந்த திரைப்பட கதைகளை உருவாகி ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு பிரபலமாக ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த இடைப்பட்ட கேப்பில் பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் கேப் 2 வருஷமாக கேப்பில் வந்து அதிலிருந்து இப்போ இதில் நடிக்காருன்னா விறுவிறுப்பாக நடித்து இந்த திரைப்படம் ஒரு காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் கலந்த திரைப்படமாக இருக்கும். பாடலும் மிக அருமையாக எல்லாமே எடிட் போயிட்டு இருக்குது. பிரசாத் ஸ்டுடியோவில் தான் இந்த படத்தோட நிறைவு படுத்த உடனே நிறைய பேருக்கு உடுக்கும் உடைகள் மற்றும் சாப்பாடு ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே எல்லாருக்குமே, ஒரு ஆளுக்கு 10,000 ரூபா மேலே அந்த அளவுக்கு எல்லாருக்குமே செலவு பண்ணியிருக்காருங்க சண்முக பாண்டி அவர்களை பொறுத்த வரைக்குமே. அந்த இடத்துல நிற்கிறாரு. கேப்டன் எப்படி தன்னோட பயணித்த எல்லாருக்குமே உதவி செஞ்சாரோ அந்த மாதிரி எல்லாருக்குமே உதவி தான். அது கம்பம், தேனி அந்த இடத்துல தான் ஷூட்டிங் ஒரு 3 மாதமாக நடந்துகிட்டே இருந்தது. இப்போ சென்னையில் கொஞ்சம் ஒரு 3 மாதம் நடந்து சென்னையில் தான் அந்த படத்தோட ஷூட்டிங்கை நிறைவு பெற்றாங்க. மிக பிரம்மாண்டமாக அந்த செட்டில் ஒரு வீடியோவை பிரபலமாக வெளியிட்டாங்க. சந்தோஷமாக இருந்தது அந்த வீடியோ பார்த்த பிறகு. இந்த கொம்பு சீவி திரைப்படத்தும் கதைகளமும் மிக அருமையாக அமைஞ்சிருக்கனால இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். படைத்தலைவன் திரைப்படத்திற்கு அடுத்து அவருக்கு வர இருக்கும் திரைப்படம் கொம்பு சீவி திரைப்படம். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் திரைப்படம் தீபாவளி தினத்தன்று வெளிவருகிறது. அதே டயத்தில் இந்த கொம்பு சீவி திரைப்படமும் திரைக்கு வருவதாக சில தகவல் வெளியாகிறது.
ஆகஸ்ட் மாதம் இந்த திரைப்படம் திரைக்கு வரும்போது இரு திரைப்படங்களுமே நல்ல ஒரு கம்போஸாக, இந்த திரைப்படமும் பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டு எடுத்துருக்கிறாங்க. இருந்தாலும் கதைகளை மிக அருமையாக அமைஞ்சனால கும்புசீவி திரைப்படமும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கொடுக்கும் அளவுக்கு திரையரங்கில் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பூர்த்தி செய்யும் அளவுக்கு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஒரு விறுவிறுப்பாக ஃபஸ்ட்டு திரைப்படத்தில் ஒரு மாதிரி இருக்கும், இரண்டாவது திரைப்படம், மூன்றாவது திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு வந்துருக்காரு. இப்போ நான்காவது திரைப்படம், இந்த திரைப்படத்தில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இவரோட எஃபெக்ட் அதிகமாக இருக்குங்க. ஃபைட் சீனாக இருக்கட்டும், மற்றபடி ஆக்ஷன் சீக்வன்சி, மற்ற டான்ஸு, நடனம், அந்த பேச்சுவார்த்தை, கலக்கலான காமெடி நடிகர்லாம் அந்த திரைப்படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. மிக அருமையாக இந்த திரைப்படம் இருக்கும். நிறைய போஸ்ட்டுகள் வந்து வெளியிடலை. இந்த படத்தோட first look post, second look post, Shanmuga Pandian அவரோட பிறந்தநாள் தினத்தை வந்து இந்த போஸ்ட்லாம் வெளியிட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு. பொதுவாக சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்குமே அந்த கொம்பு சீவி திரைப்படம் ஸ்டார்டிங்லேருந்து அவர் பூஜை ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு திரைப்படத்தோட அப்டேட்டையும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். நமக்கு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போவார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தோமோ அதுபோல் இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுப்போம். தீபாவளி தினத்தன்று இந்த திரைப்படம் வெளிவருவதாக தகவல் வெளியாகிறது. மிகப்பெரிய ஒரு அருமை. நமது சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் கொம்பு சீவி மற்றும் யுவன் சங்கராஜா இசை யுவன் சங்கராஜா கேப்டனோட அலெக்சாண்டர் போன்ற பல படங்களுக்கு இணைச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்திற்கும் இசை வந்து யுவன் சங்கராஜா அமைச்சது மிக அருமையாக காம்போ நல்லா அமைஞ்சிருக்கு. பொன்ராம் காமெடி மற்றும் மண்வாசனை சார்ந்த பாரதி ராஜா போல இயக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு இயக்குனர். இந்த திரைப்படமும் மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல திரைப்படங்களை மதுரை மண்ணில் நடித்து அந்த ஷூட்டிங் எடுத்த இடங்கள் எல்லாம் மிக அருமையான இடங்கள். அங்கே நிறைய திரைப்படங்களை வெற்றி கொடுத்துருக்கிறாரு நமது கேப்டன் விஜயகாந்த். அதுபோலவே கொம்பு சீவி திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை காணும். ஏன்னா இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்லா வசூல் கொடுத்துருக்கிற பல திரைப்படங்கள் இருக்கும்போது இந்த திரைப்படம் கலக்கலான ஒரு காமெடியான மிக சிறந்த ஒரு திரைப்படம் போன்ற அமைக்கிறாரு. இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். ஆகஸ்ட் தீபாவளி தினத்தன்று இந்த திரைப்படம் வெளியேறதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா பிரசாத் ஸ்டூடியோவில் தான் எல்லா ஃபங்க்ஷனும் நடக்கும். அங்கே தான் எல்லா இதுவுமே படைத்தலைவனாக இருக்கட்டும் மற்ற எல்லா இதுக்குமே அங்கே தான் எல்லாமே இது பண்ணாங்க. இந்த திரைப்படமும் தீபாவளி தினம் ஆகஸ்ட் வெளியாகிறது. மிகப்பெரிய ஒரு உற்சாக வரவேற்பு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட கூலி திரைப்படமும் வருகிறது. கேப்டன் படங்களும் பல படங்களும் மோதி வெற்றி கொடுத்தார். இன்று அவர் பையனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடன் மோதி வெற்றி திரைப்படமாக அமையும். ஆகஸ்ட் மாதம் திரையரங்கு அதிரும்.